கோவையில் ஆண் நண்பரை தாக்கிவிட்டு முதலாம் ஆண்டு கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது தமிழகத்தை உலுக்கியிருக்கும் நிலையில் அதனை அரங்கேற்றிய 3 பேரை வெள்ளலூரில் வைத்து போலீசார் சுட்டு பிடித்திருக்கிறார்கள். குற்றச்சம்பவம் நடந்த இடத்தில் கிடைத்த தடயங்களையும் 300க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமரா பதிவுகளையும் ஆய்வு செய்த போது மூவரும் வெள்ளக்கிணறில் பதுங்கியிருப்பது தெரிய வந்ததாக கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணா சுந்தர் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார். வெள்ளக்கிணறில் வைத்து அவர்கள் மூவரையும் சுற்றி வளைத்த போது போலீசாரை தாக்கிவிட்டு அவர்கள் தப்ப முயன்றதாகவும் அதனாலேயே அவர்களை சுட்டு பிடித்ததாகவும் அவர் கூறியுள்ளார்.
7 தனிப்படைகளும் பல்வேறு விதமான எவிடன்ஸ், சயின்டிபிக் எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணி சில சஸ்பெக்ட்ஸை நேரோவின் பண்ணாங்க. அப்படி நேரோவின் பண்ண சஸ்பெக்ட்ஸ் வந்து துடியலூர் அருகில் உள்ள வெள்ளக்கிணறு என்ற ஏரியால பதுங்கி இருக்கிறதா ஒரு ஐஓக்கு தகவல் வந்து ஐஓ அங்கே போய் அவங்கள செக்யூர் பண்ணும்போது அவங்க வெப்பன் யூஸ் பண்ணி அங்கே வந்த காவலர் ஒருவரை வந்து தாக்கியதால் மினிமம் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி அவர்கள் துப்பாக்கி யூஸ் பண்ணி அவங்க காலில் சிறு காயம் ஏற்பட்டுள்ளது. அந்த கருப்பசாமி அண்ட் தவசிக்கு 2 கால்லையும் குண்டு பாஞ்சிருக்கு. தென் காளீஸ்வரனுக்கு ஒரு காலில் பாஞ்சிருக்கு.
போலீஸ் விசாரணையில் அவர்கள் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த சதீஷ், காளீஸ்வரன், குணா என்பது தெரிய வந்ததாகவும் அவர்களில் சதீஷும் காளீஸ்வரனும் உடன் பிறந்த அண்ணன் தம்பி என்றும் குணா இவர்களது தூரத்து உறவினர் என்றும் சரவணா சுந்தர் தெரிவித்துள்ளார்.
ஸோ இது சம்பந்தமாக 3 அக்யூஸ்டு அரெஸ்ட் செய்யப்பட்டுள்ளார்கள். அவங்க விவரம் வந்து சதீஷ் அலைஸ் கருப்பசாமி வயசு 30, குணா அலைஸ் தவசி வயசு 20, கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் வயசு 21.
இவங்களுக்கு எப்படி பழக்கம் ஏற்படுது சார்?
இதுல வந்து சதீஷ் அலைஸ் கருப்பசாமி அண்ட் கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் 2 பேரும் அண்ணன் தம்பிங்க. அந்த அவங்களோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இந்த குணா அலைஸ் தவசி.
மூவரும் இருகூரில் தங்கியபடி கட்டட வேலை, மரம் வெட்டுதல் என சிறு சிறு வேலைகளை செய்து வந்ததாகவும் அவர்கள் மீது கொலை, அடிதடி, திருட்டு என பல வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் காவல் ஆணையர் சரவணா சுந்தர் தெரிவித்துள்ளார். மூவரும் இருகூரில் மது அருந்துவிட்டு மீண்டும் மது அருந்துவதற்காக சம்பவ இடத்திற்கு சென்ற போது இந்த கொடூரச் செயலை அரங்கேற்றியுள்ளதாக காவல் ஆணையர் தெரிவித்துள்ளார்.
கல்லூரி மாணவியின் ஆண் நண்பர் இரவு 11:20 மணிக்கு போலீசாருக்கு செல்போனில் தகவல் அளித்த நிலையில் அடுத்த 15 நிமிடங்களில் போலீசார் அங்கு சென்று விட்டதாகவும் இருள் சூழ்ந்த பகுதி என்பதால் பாதிக்கப்பட்ட மாணவியை கண்டுபிடிக்க 5 மணி நேரம் ஆனதாகவும் அவர் கூறியுள்ளார்.
4-5 கேஸ் வந்து பல்வேறு காவல் நிலையங்களில் இருக்குது. கிணத்துக்கடவில் ஒரு மர்டர் கேஸ் இருக்குது. கேஜி சாவடியில் ஒரு ஹட்டு கேஸ் இருக்குது. துடியலூர் பீளமேடில் சிம்பிள் தெஃப்ட் கேஸ் இருக்குது. கடைசியாக சத்தியமங்கலத்தில் ஒரு தெஃப்ட் கேஸில் ரிமாண்ட் ஆகிட்டு ஒரு 30 டேஸாக வந்து வெளியே இருக்காங்க. அவங்க வந்து கோர்ட்டு கேஸுக்கு ரெகுலராக அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. கேஜி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கிணத்துக்கடவில் ஒரு மர்டர் கேஸ் இருக்குது. அந்த மர்டர் கேஸ்லாம் ரெகுலராக போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. கோர்ட் அட்டண்டன்ஸ் அவங்களுக்கு இருக்குது.
கல்லூரி மாணவியின் உடல் நலம் தற்போது தேறி வருவதாகவும் இது திட்டமிட்டு செய்யப்பட்டது போல தெரியவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். மூவர் மீதும் 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் குண்டா சட்டத்தில் அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் காவல் ஆணையர் சரவணா சுந்தர் தெரிவித்துள்ளார். கூட்டு பலாத்காரம், பொது இடத்தில் ஆபாசமாக செயல்படுதல், ஆபத்தான ஆயுதம் பயன்படுத்தி காயம் ஏற்படுத்துதல், பாலியல் குற்ற நோக்குடன் ஒருவரை கடத்துதல் உள்பட 5 பிரிவுகளின் கீழ் மூவர் மீதும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். குண்டா சட்டத்தின் கீழ் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் காவல் ஆணையர் சரவணா சுந்தர் தெரிவித்துள்ளார். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.